அனைவருக்கும் வணக்கம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்னும் பொருண்மையில் தினமும் ஒவ்வொரு காணொளியை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மூன்றாவது காவியமாக இருக்கக்கூடிய யசோதர காவியம் குறித்த தகவலை இந்த பதிவாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர், பெரும்பாலும் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்ற கருத்து தான் முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் சில நூல்களில் வெண்ணாவலூர் உடையார் வேல் அப்படின்றவர் தான் யசோதர காவியம் அப்படின்ற பணுவலை எழுதியிருக்காரு அப்படின்ற செய்தியும் தெரிய முடிகிறது. பெரும்பாலும் தெரியவில்லை அப்படின்ற கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. அதனால் அந்த தகவலையும் தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் வெண்ணாவலூர் உடையார் வேல் அப்படின்ற அந்த ஆசிரியரையும் அந்த பெயரையும் நினைவில் வைத்துக்கணும். பாவகை விருத்தப்பா, சமயம் சமணம், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண சமயம் சார்ந்தது. காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. சருக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ ஐந்து சருக்கங்களை கொண்டது. சருக்கத்துக்குன்னு தனியாக ஒரு பெயரெல்லாம் எதுவும் சொல்லலை. முதற் சருக்கம், இரண்டாம் சருக்கம், மூன்றாம் சருக்கம், நான்காம் சருக்கம், ஐந்தாம் சருக்கம், அதாவது எண்ணு பெயர்களுடைய அடிப்படையில் தான் சருக்கத்துக்கு பெயர் வந்திருக்கு. பாடலுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ முந்நூற்றி இருபது பாடல்களை கொண்டது. சில பதிவுகளில் முந்நூற்றி முப்பது பாடல்கள் அப்படின்ற தகவலும் இருக்குது. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனுடைய வரலாற்றை எடுத்து உரைக்கக்கூடிய நூலாக இருக்கிறதுனால யசோதர காவியம் அப்படின்ற பெயர் வந்து உருவாயிருக்கு. நூலினுடைய வரலாறு அப்படின்னு பார்க்குறப்போ யசோதரன் சரித்தத்தை வடமொழியில் எழுதினவங்க மூணு பேர். வாதிராஜ சூரி அவர் வந்து யசோதர சரிதம் அப்படின்ற பெயரில் எழுதுறாரு. ஹரிபத்திரர் புட்பதந்தர் யசோதர காவியம் அப்படின்ற பேரில் எழுதுறாரு. பூர்ணதேவர் யசோதர காவியம் அப்படின்ற பெயரில் அவரும் எழுதுறாரு. அந்த மூன்று பேரும் வந்து பார்த்திங்கன்னா வடமொழியில் எழுதியிருக்காங்க யசோதரனுடைய சரிதத்தை, அதாவது சரித்திரத்தை. வடமொழியில் முதல்ல எழுதின அந்த வாதிராஜ சூரியனுடைய காவியத்தை தழுவியே தமிழில் வந்து யசோதர காவியம் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து பரவலாக இருந்துட்டு வருது. அப்படி கூட உருவாயிருக்கும் அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ வடமொழியில் எழுதப்பட்ட உத்தர புராணத்தில் இருந்து இதனுடைய கதை வந்து எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. அதே சமயம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புட்பதந்தர் எழுதிய யசோதர சரிதத்தின் தழுவல் தான் இந்த நூல். அப்போ ரெண்டாவதாக எழுதின ஆசிரியருடைய தழுவல் இந்த நூல் அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. முதல் அந்த வடமொழி ஆசிரியரான வாதிராஜ சூரியனுடைய காவியத்தை தழுவி யசோதர காவியம் எழுதியிருக்கலாம் அப்படின்றது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இப்போ ஹரிபத்திரர் புட்பதந்தர் அவர் எழுதின அந்த யசோதர சரித்திரத்தை வந்து தழுவி எழுதப்பட்டது தான் அந்த யசோதர காவியம் அப்படின்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதெல்லாம் எப்படியோ ஒன்று இருந்தாலும் பெரும்பாலும் என்ன ஒரு பரவலாக்கப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா வடமொழியிலிருந்து எழுதப்பட்டது தான் யசோதர காவியம். அது மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் சொல்லக்கூடிய செய்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உயிர்கொலை தீது, அது வந்து கொடுமை அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு பணுவல் தான் யசோதர காவியம். நற்காட்சி, நல் ஞானம், நல்லொழுக்கம் இந்த மூன்றும் வந்து மும்மணிகள், மூன்று மணிகள் அப்படின்ற கருத்தையும் பதிவு செய்து ஏழு வகையான நரகங்களை பற்றிய செய்தி இடம்பெறுது. இருளில் இருள், இருள், புகை, சேறு, மணல், பரல், மருள், இப்படி ஒரு ஏழு வகையான நரகத்துக்கான சொல்லாடலை பயன்படுத்தக்கூடிய நூலாக இந்த யசோதர காவியம் வலம் வருது. அது மட்டும் இல்லாமல் மால பஞ்சம் அப்படின்ற ஒரு கர்நாடக இசையை பற்றி பேசக்கூடிய ஒரு நூலாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் நம்ம பின்னாடி நாவல் இலக்கியத்தில் பார்க்கக்கூடிய பின்னோக்கு உத்தி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்லக்கூடிய அந்த உத்தி முறையை வந்து கையாளக்கூடிய ஒரு நூலாக இந்த யசோதர காவியம் இருக்குது. முக்கியமான பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆக்குவது அங்கே தவறுதலாக இருக்குது. ஆக்குவது யாதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது யாதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது யாதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது யாதெனில் விரதம் காக்கவே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல் வரி. யான் உயிர் வாழ்தல் எண்ணி எளியவர் தம்மை கொல்லின். இந்த தகவலோட ஐஞ்சிறுங்காப்பியங்களில் மூன்றாவது காப்பியமான யசோதர காவியம் குறித்த தகவல் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.